Hello friends, இன்னைக்கு மும்பை விசஸ் கொல்கத்தா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான ஐபிஎல் போட்டியானது மும்பை மைதானத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போட்டியில் அர்ஜுன் டெண்டுல்கருக்காக மும்பை அணியை சேர்ந்த ரோஹித் சர்மா இந்த அணியிலிருந்து விலகி இருக்காங்க. ஸோ arjun tendulkar அவர்கள் கடந்த மூன்று வருஷமாக மும்பை அணி கேம்பில் இருந்தாங்க. ஸோ தற்போது அவருக்கு முதல் முதல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ ரோஹித் சர்மா மும்பை அணியிலிருந்து விலகி இருக்கிறதுனால இந்த போட்டியில் அந்த அணியை சேர்ந்த சூரியகுமார் யாதவ் முதல் முதல்ல மும்பை அணியுடைய கேப்டனாக மாறி இருக்கார். ஸோ இந்த போட்டி மும்பை மைதானத்தில் நடக்குது. ஸோ மும்பை மகளிர் அணியை மகிழ்விக்கிற மாதிரி இன்னைக்கு மும்பை வீரர்கள் அனைவருமே மும்பை ஜெர்சி, அதாவது மும்பை மகளிர் அணி ஜெர்சியை போட்டு விளையாடுறாங்க. மேலும் மும்பை மகளிர் அணியுடைய கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுரும் இந்த போட்டிக்கு வந்திருக்காங்க. அதே போல் இந்த போட்டியை பார்க்க மும்பையில் உள்ள பல சில்ட்ரன்ஸ் வந்திருக்காங்க, அதுவும் உமன் சில்ட்ரன் வந்து வந்திருக்காங்க. இந்த போட்டியில் arjun tendulkar அவர்கள் டெபு ஆகிறதுனால இந்த போட்டிக்கான எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. ஏன்னா arjun tendulkar அவர்கள் கிரிக்கெட்குள்ளே வரும்போதே வந்து நெப்போட்டிசம்னால வந்திருக்காங்க, சச்சினால தான் அவர் வந்திருக்காரு, அவருக்கு திறமை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. மும்பை இந்தியன்ஸ் அணி அவரை ஆக்ஷனில் எடுக்கும்போதே அதே தான் அவரை சொல்லி கலாய்ச்சாங்க. ஆனால் மும்பை இந்தியன்ஸ் அணி அவரை கடந்த மூன்று வருஷமாக ஆக்ஷனில் எடுத்தாலும் யூஸ் பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ இந்த வருடமாச்சும் வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களே அவர், அதாவது அவருக்கு எதிராக மீம் போட்டவங்களே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு வாய்ப்பே கொடுக்காம வச்சிருந்தாங்க. ஸோ தற்போது இந்த போட்டியில் arjun tendulkar ஆல்ரவுண்டராக களமிறங்கியிருக்காங்க. Arjun Tendulkar left hand fast bowler, left hand பேட்ஸ்மேனும் கூட. ஒரு ஆல்ரவுண்டராக உள்ளூர் போட்டிகளில் பல சாதனைகள் பண்ணியிருக்காங்க. தற்போது மும்பை அணிக்காக முதல் முதல்ல இன்னைக்கு டெபு ஆகியிருக்காங்க. அதே போல் அவர் கூட மும்பை அணி சவுத் ஆப்பிரிக்கா வீரரை ஆக்ஷனில் வாங்கினாங்க, டி ஜான்சன். ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் டெபு ஆகியிருக்காங்க. என்னதான் இந்த மேட்ச்சில் arjun tendulkar debut ஆனாலும் ரோஹித் சர்மா கேப்டன்சியில் arjun tendulkar debut ஆனால் நல்லா இருக்குன்னு சச்சின் ரசிகர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா சூரியகுமார் யாதவ் மும்பையுடைய கேப்டன் கிடையாது, ரோஹித் தான் கேப்டன். ஸோ அவர் இருந்து அவர் தலைமையில் அர்ஜுன் விளாண்டுருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ arjun tendulkar வந்து ரோஹித் சர்மா இல்லாத மும்பையோடைய பிளேயிங் லெவனை பார்ப்போம். இஷான் கிஷன், கேமரூன் கிரீன் ஓப்பனிங்லாம் விளையாட வாய்ப்பு இருக்குது. திலக் வர்மா அடுத்த ரவுண்ட்லையும், அதற்கு அடுத்த ரவுண்ட் ஆர்டரில் தற்போதைய கேப்டன் சூரியகுமார் யாதவ் விளையாடுவாங்க. அதற்கு அடுத்த ரவுண்ட் ஆர்டரில் டிம் டேவிட், அதற்கு அடுத்த ரவுண்ட் ஆர்டரில் நிக்கல்வானி, அதற்கு அடுத்த ரவுண்ட் ஆர்டரில் ஆல்ரவுண்டர் arjun tendulkar, அதற்கு அடுத்த ரவுண்ட் ஆர்டரில் ஆல்ரவுண்டர் ஹர்திக் சோலங்கி, அதற்கு அடுத்த ரவுண்ட் ஆர்டரில் ஆல்ரவுண்டர் ரியல் மெரிடித். அடுத்த ரவுண்ட் ஆர்டரில் இந்த மேட்ச்சில் டெபு ஆகிற டி ஜான்சன், அடுத்ததாக பியூஷ் சாவ்லா. இதுதான் மும்பையோட பிளேயிங் லெவனாக பார்க்கப்படுது. மும்பை அணியில் இம்பாக்ட் பிளேயர் லிஸ்ட்டில் ரோஹித் சர்மா இருக்கனால ரோஹித் சர்மா இந்த மேட்ச்சில் பேட்டிங் மட்டும் விளையாட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ arjun tendulkar இந்த மேட்ச்சில் டெபு ஆகிறதுனால அவங்களோட சிஸ்டரான சாரா மற்றும் அவங்க ஃபேமிலியும் போட்டியை பார்க்க வந்திருக்காங்க. அதே போல் மும்பை கேம்பில் இருக்கிற சச்சின் டெண்டுல்கரும் arjun tendulkar debut ஆகிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அவரும் ஓவரெல்லாம் சூப்பராக போட்டுட்ருக்கார். ஸோ arjun tendulkar இந்த மேட்ச்சில் முதல் முதல்ல டெபு ஆகுறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரோஹித் இல்லாமல் சூரியகுமார் தலைமையில் இந்த மேட்ச்சில் கொல்கத்தா அணியை மும்பை அணியால் வீழ்த்த முடியுமா? அப்படி ஒரு கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.